பார்த்து கொண்டிருப்பது தமிழ் சேனல். இந்த வீடியோவில் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மள நிறைய வந்து தெரிஞ்சிருக்கோம், ஃப்ரீயாக கால் பண்ணலாம் ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸ் இருக்குன்னு. பட் நம்ம இப்போ பார்க்க போகிற ஆப்புமே அதே காலிங் ஃபியூச்சர் தான். பட் இந்த ஆப்பில் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் மட்டும் பண்ணாலும் போதும், இதில் வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே கால் பண்ணிக்கலாம். அதுவும் இந்தியா நம்பர்லேருந்தே போகும். ஒவ்வொரு நேரமும் நீங்கள் கால் பண்ணும்போது புது புது இந்தியா நம்பர்லேருந்து கால் போகும். ஃபஸ்ட் இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்துடலாம். அண்ட் இதான் இந்த அப்ளிகேஷனோட இன்டர்ஃபேஸ். நீங்கள் நார்மல் காலிங் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த அப்ளிகேஷன் இன்டர்ஃபேஸ் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் டேப் பண்ணி உங்களுக்கு யார் கால் பண்ணணுமோ அவங்க நம்பர் அடித்து இதில் கால் பண்ணிக்கலாம். அண்ட் இது கிரெடிட்ஸ் டிபார்ட்மெண்ட், இதை பற்றியும் அங்கே பார்க்கலாம். அண்ட் மெயின் ஹைலைட் வந்துடுறேன். நீங்கள் மற்ற அப்ளிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ண உடனே கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பட் எந்த அப்ளிகேஷனில் ரெஜிஸ்டர் பண்ணணுமோ உங்கள் ஃபோன் நம்பரோ எதுவுமே அவங்க கேட்கறதில்ல. ஜஸ்ட் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் மட்டுமே பண்ணாலே போதும். இன்ஸ்டால் பண்ண உடனே உங்களுக்கு ஆயிரம் கிரெடிட்ஸ் ஃப்ரீயாக தந்துடுறாங்க. கூட ஒரு ஐநூறு கிரெடிட்ஸும் லாகின் தந்துடுறாங்க. இந்த கிரெடிட்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆயிரம் கிரெடிட்ஸ் இருந்தால் ஒரு நிமிஷம் நீங்கள் ஃப்ரீயாக பேசிக்கலாம். அவங்க உங்களுக்கு ஒரு நிமிஷம் ஃப்ரீயாக பேசுறதுக்கு ஆயிரம் கிரெடிட்ஸ் தராங்க. மோர் உங்களுக்கு ஃப்ரீ கிரெடிட்ஸ் வேணும்னா நீங்கள் இந்த அப்ளிகேஷன் டெய்லியும் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆன் ஃபஸ்ட் டே ஐநூறு கிரெடிட்ஸ், செகண்ட் டே ஐநூறு கிரெடிட்ஸ், மூணாவது ஆயிரம் கிரெடிட்ஸ் அப்படி ஃப்ரீயாக இவங்களே கிரெடிட்ஸ் தராங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு கிரெடிட்ஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்குது டேப் டு கெட் கிரெடிட்ஸ்னு. நீங்கள் ஒவ்வொன்றும் டேப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஸ்பின் ஆகும். அதில் எவ்வளோ கிரெடிட்ஸ் வருதோ இந்த கிரெடிட்ஸ் வந்து உங்களுக்கு மேலே மை கிரெடிட்ஸில் வந்து ஆட் ஆகும். ஒவ்வொரு கிரெடிட்ஸ் வரும்போதும் ஒரு ஒரு ஆட் வரும். இந்த ஆடை நீங்கள் பார்க்கணும் தேவையில்லை, உடனே நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் பேக் வந்து ஆட் ஒன்று க்ளோஸ் ஆகிடும். ஏகப்பட்ட கிரெடிட்ஸ் நீங்கள் எடுக்கலாம். இந்த கிரெடிட்ஸ் மூலமாக நீங்கள் ஃப்ரீயாக யாருக்காலும் ஃபோன் பேசலாம். அது எவ்ரி டைம் கால் பண்ணும்போதும் ஒவ்வொரு புது நம்பர்லேருந்து கால் போகும். வாங்க டெஸ்ட் பண்ணி காணிக்கிறேன். இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் கால் பண்ணும்போது ஒரு நிமிஷம் டிலே தான் கால் போகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு வேணா நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்டு யாராவது கலாய்க்கலன்னா இந்த அப்ளிகேஷன் கண்டிப்பாக யூஸ் ஆகும். அவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணால் கால் வராது. பட் நீங்கள் எவ்ரி டைம் கால் பண்ணும்போது புது புது நம்பர்லேருந்து கால் போகும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வேணால் டவுன்லோட் பண்ணிவிடுங்க. ஓகே, ஃபஸ்ட் டைம் பாருங்கள், அந்த நம்பர் வந்து அறுநூற்றி நாற்பத்தேழுன்னு கால் வருது. ஒரு நிமிஷம் டிலே கொஞ்சம் ஸ்கிப் பண்ணியிருக்கிறேன். தென் நம்பர் பார்த்துருங்க அறுநூற்றி நாற்பத்தேழு. அகைன் அடுத்த கால் பண்ணும்போது இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. எவ்ரி டைம் கால் பண்ணும்போதும் புது புது நம்பர்லேருந்து கால் வரும். அகைன் யார் கால் பண்ணாலுமே இந்த நம்பருக்கு போகாது, நம்பரை சரி பார்க்கவுங்கிற மாதிரி வரும். என்னை பொறுத்த ரொம்பவே யூஸ்ஃபுல்லான அப்ளிகேஷன் தான். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு யாராவது கலாய்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷன் யூஸ் ஆகும். என்ன இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனல் நிறைய வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு.